Budget Housing and Properties, Sai Subiksha Nagar, Walajabad, New Airport பக்கத்துல பிளாட் வாங்கலாமா? Call 7667500500.
Madam, Mahavishnu வந்து அரசு பள்ளியில வந்து ஒரு இது பேச்சு பண்ணாப்ல.
ஆமாம் ஆமாம்
அவர் சம்பந்தமா மாற்றுத்திறனாளி ஆசிரியர் வந்து அவமானப்படுத்தினாப்ல. ரொம்ப அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு.
வர 20ஆம் தேதி வரைக்கும் அவரை நீதிமன்ற காவல் வச்சிருக்காங்க மேடம்.
ஆமாம் ஆமாம் பார்த்தேன், நானும் பார்த்தேன். ஒரு ஒரு சீசன் மாதிரி இருக்குது. என்ன, வயநாடு வெள்ளம் முடிஞ்சுதா, அப்புறம் கேரளாவில் பெண்கள் பாலியல்னு சொல்லி கம்ப்ளைண்ட்டா, இப்போ இது கார் ரேஸு, ஒன்று ஒன்று ஒரு சீசனு. ஒரே ஒரு கேள்விதான், யார் அவரை அனுமதி கொடுத்தா? கவர்மெண்ட் ஸ்கூலில் சொற்பொழிவாற்றுவதற்கு யார் அனுமதி கொடுத்தாங்கன்றதான் இங்கே கேள்வி. அனுமதி கொடுக்கலன்னா எப்படி அவர் உள்ளே போவார்? அப்போ அனுமதி கொடுத்தது யாரு? முதல்ல அங்கே தான் நம்ம கேள்வி கேட்கணும். அப்புறம் அவர் என்ன சொற்பொழிவாற்றுறாரு, அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையா இல்லையான்றது ரெண்டாவது கருத்து. யார் அனுமதி கொடுத்தது முதல்ல, அதுவே முதலாவது தவறு. அதனால இந்த மாதிரி செயல்களை வந்து ஊக்கப்படுத்தக்கூடாது. மாணவர்கள் கல்வி கற்கும் இடத்தில் கல்வியை மட்டுமே போதிக்கணும். மதத்தை போதிக்கிறது, தேவையில்லாத மூட நம்பிக்கைகளை போதிக்கிறதுனால யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லை. வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். ஆமாம், அதானி விரிவாக்கம் தொடர்ந்து மீனவர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டே தான் இருக்காங்க. எண்ணூர் போர்ட்டில் கூட நான் தான் வந்து முதல்ல ஆர்ப்பாட்டம் நடத்தினேன். அது ஏன்னா அந்த ஆயில்லாம் கடலில் கலந்ததுனால ஒட்டுமொத்த மீனவர்களுக்கு பாதிப்பு. இன்னைக்கு ஸ்ரீலங்கன் வந்து அவர்களை வந்து சுடுறது, உடைமைகளை எடுக்கிறது, அது மட்டும் இல்லை பல லட்சம் வந்து அவங்களுக்கு அபராதம் விதிக்கிறதால கண்டனத்துக்குரியது. முதல்ல கச்சத்தீவை மீட்டெடுத்தாதான் மீனவர்களுக்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு வரும். கச்சத்தீவை விட்டு கொடுத்தது திமுக. அதனால என்னைக்கு வந்து கச்சத்தீவை மீட்டு எடுக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம மீனவர்களுக்கு விடிவு காலம்.
விஜய்க்கு நோ சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப விஜயோட தேமுதிக இணைஞ்சு செயல்பட.
நான் 3 நாளாக எல்லாமே பதில் சொல்லிட்டேன். இன்னைக்கு கேள்வி வந்து நீங்க விஜய்கிட்ட தான் கேட்கணும்.
சரி, வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து மாநாடு அறிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டுட்டே இருக்காங்க திமுக அரசு. இதுல அரசியல் உள்நோக்கத்தோட தான் முட்டுக்கட்டை போடுறாங்க.
அதுக்கு நான் பதில் கொடுத்துட்டேனே. நேற்று முந்தினேத்து மதுரையிலேயே அதை பற்றி நான் பேசியிருக்கேன். இங்கே வந்து எல்லாருக்குமே ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் உரிமை உண்டு. அனுமதி கேட்பது அவங்க கடமை, அதை தர வேண்டியது அரசின் கடமை, பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது கவர்மெண்ட்டோட வேலை. அதனால் யாரும் கட்சி வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது, மாநாடு நடத்தக்கூடாது, பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாதுன்று யாருக்கும் வந்து இவங்க சொல்ல முடியாது. அதனால் யாரும் வந்து அனுமதி கொடுத்து பாதுகாப்பு தர வேண்டியது தமிழக அரசின் கடமை.